எல்லாருக்கும் வணக்கம். வன்முறை அப்பா நல்ல டைட்டிலு, நல்ல விஷயத்த சொல்லணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஒரு குறும்படங்கிறதுனால கொஞ்சமாக சொல்லிட்டாங்க. இதுவே ஒரு பெரிய திரைப்படமாக இருந்தால் ஒரு 2.5 மணி நேரம். ஒரு வார்த்தை தான் திருக்குறளில் ஒரு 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 1.75 அடியால் உலகம் அளந்ததுன்னு ஒரு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த குறும்படத்தில் ஒரு மெசேஜ் சொல்லணுங்கிறதுக்காக அவ்வளோதான் சொல்ல முடியும். இது படமாக இருந்தால் ஒரு 2.25 மணி நேரம் வரும். இது ஒரு 15-20 நிமிஷம். அவர் கிடைச்ச சந்தர்ப்பத்தில் அவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரோ அது வந்து நினைக்கிற விஷயம் என்ன, ஒரே லைன் தான் கதை. அந்த கதை வந்து எப்படி நடந்தால் எப்படி இருப்பாங்க, அவங்கவங்க வளர்ப்புனால மட்டுமே வளர்ப்பு எப்படியோ அப்படித்தான் ஆவாங்கங்கிறதெல்லாம் இப்போ ஒரு கதாசிரியருங்கிற முறையில் அப்படி இல்லாமல் கூட நல்லா வந்தவங்கெல்லாம் இருக்காங்க. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வருஷமும் கடைசியில் பார்த்தா ஒரு ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுற பையன்தான் முதல் மார்க் வாங்குறான், ஒரு வண்டி இழுக்கிறவன் பையன்தான் முதல் மார்க் வாங்குறான். ஒரு அப்பா அம்மா சொல்லி கொடுத்ததுனால ஒருத்தர் வந்துட மாட்டாங்க. எனக்கெல்லாம் வந்து நான் ரெண்டாவது படிக்கிறப்போ, ரெண்டாவது படிக்கும்போது எங்கள் அப்பா வந்து என்னை போட்டு அடிக்கிறாரு. எதுக்கால வீட்டுக்காரர் வந்து ஒருத்தர் அடிக்கும்போது எப்படி இருந்தாலும் வன்முறை அப்பான்னு இதில் வந்து சொல்லி திருத்துற அப்பாங்கிறது ஒன்று வேற. என் வாழ்க்கையில் நடந்தது என்ன அப்படின்னா, அதாவது இப்போ எனக்கு 75 வயசுன்னா நான் சொல்கிறது ஒரு 70 வருஷம் 69 வருஷத்துக்கு முன்னால் எங்கள் அப்பா என்னை போட்டு அடிக்கிறாரு. அப்போ ரெண்டாவது படிக்கிறேன் நான். ஒரு வன்முறையை தூண்டக்கூடாதுன்னா எங்கள் அப்பா என்னை போட்டு அடிச்சிடக்கூடாது இல்லையா? ஆனால் அடித்தார். அது ஒரு வன்முறை. எதனால் அடிக்கிறீங்கன்னு எதுக்கால வீட்டுக்காரர் கேட்குறாரு. ஏங்க பையனை போட்டு இப்படி அடிக்கிறீங்க அப்படின்னா, இல்லைங்க போன மாதம் ஒரு புஸ்தகம் வாங்கி கொடுத்தேன், கிளாஸில் ஒரு பையன் திருடிட்டு போயிட்டான்னு வந்தான். 10 நாளைக்கு முன்னால் அதே புஸ்தகத்தை வாங்கி கொடுத்தேன், மறுபடியும் கிளாஸில் ஒரு பையன் திருடிட்டேன்ட்டு வந்தான். நேற்று அதே புஸ்தகத்தை வாங்கி கொடுத்த மறுபடியும் கிளாஸில் ஒரு பையன் திருடிட்டு போயிட்டான்ட்டு வந்து நிற்கிறான், அதனால தான் அடிக்கிறான்ட்டு மறுபடியும் போட்டு அடிக்கிறார். அப்புறம் மறுபடியும் அவர் தடுத்து கேட்குறாரு, ஏ ராமசாமி, எங்கள் அப்பா பேர் ராமசாமி, ஏ ராமசாமி, அவன் தான் கிளாஸில் ஒரு பையன் திருடிட்டு போயிட்டான்னு வந்து நிற்கிறானல்ல, மறுபடியும் ஏன் அடிக்கிற அப்படின்னா, அதுக்கு எங்கள் அப்பா பதில் சொல்கிறாரு, இவன் கிளாஸில் அதே ரெண்டாவது படிக்கிற பையன் தானே திருடிட்டு போனான், அவனுக்கு இருக்கிற அறிவு இவனுக்கு ஏன் இல்லை?
வன்முறையை அகிம்சையில் சொல்கிற மாதிரி, அகிம்சை எப்படி நம்ம வரவேற்பு கொடுத்தோம், வன்முறைங்கிறது ஒரு இது. ஒரு நாடு ஒரு நாடு சுதந்திரம் அடையணும்னா, ஒரு நாடு ஒரு நாட்டை அடையணும்னா 1 லட்சம் பேர் சாவான், அந்த நாட்டில் 1 லட்சம் பேர் சாவான், இந்த நாட்டில் எத்தனையோ பேர் செத்து அந்த மாதிரி ஒவ்வொரு நாடும் பறி கொடுத்து எல்லாம் இருக்கும். அப்படி ஒரு நாடு சண்டை போட்டு 1 லட்சம் பேர் 10 லட்சம் பேர் செத்து தான் சுதந்திரம் வாங்கணுங்கிறது இல்லை, அகிம்சையிலேயே வாங்க முடியுங்கிறது காட்டினதுனால தான் இந்தியாவுக்கு அந்த காந்திக்கு ஒரு மரியாதை கிடைச்சது. அது மாதிரி எங்கள் அப்பா செஞ்சதுனால என்ன அப்படின்னா, ஒருத்தன் பறி கொடுத்து வந்து நிற்கிறான், நான் 3 தடவை புஸ்தகத்தை பறி கொடுத்துட்டு வந்து நிற்கிறான். அப்போ அவர் கேட்கறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதே 2ஆம் கிளாஸில் படிக்கிற பையன், இதான் 10ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் எடுத்துகிட்டு போயிருந்தாலும் கூட பரவாயில்ல, இவனுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லலாம். அதே 2வதுல படிக்கிற பையன் ஒருத்தன் பறி கொடுத்துட்டு வந்து நிற்கிறான், ஒருத்தன் அது இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறான். இந்த மாதிரி நிறைய வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்கள் இருக்குது. அதுக்கு சொல்ல சொல்கிறோம், பெரிய பெரிய தலைவர்களை சொல்கிறாங்க, சினிமாவிலேயே சொல்கிறோம், பொதுக்கூட்டங்களில் சொல்கிறோம். இவர்னால விஸ்வநாதன் தானே அவர், விஸ்வநாதன் MS விஸ்வநாதனுக்கு அப்புறம் ஒரு எம்எஸ்ங்கிறது எஸ் மட்டும் வச்சுக்கிட்டாரு கே. அப்போ இது எப்படி இருந்தாலும் இந்த விஷயத்தை இவர் படமாக இருந்தால் பெருசாக சொல்லியிருப்பார். சின்ன விஷயத்தில் அழகாக அவர் என்ன சொல்லணுமோ சொல்ல வந்தாரோ, அவருக்கு இதுக்கெல்லாம் என்னென்ன தடை இருந்ததோங்கிறதெல்லாம் படம் பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் அதிகமாக திங்க் பண்ணுவோம். அந்த அதிகமாக திங்க் பண்ணும்போது இன்னும் அவர் சிறப்பாக பெரிய படமாக கொடுத்துருந்தா நல்லா சொல்லியிருப்பாரோங்கிறது இதுவே இவருடைய முயற்சிக்கு பெரிய வெற்றி தான். அடுத்து இன்னொரு பெரிய வெற்றியை அவர் தேடி போகட்டும். நன்றி, வணக்கம்.
அனைத்து பெரியவர்களுக்கும் ஆர் சுந்தரராஜன் ஐயா அவர்கள் வந்து அவரோட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவரோட வேலை செய்யும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஒரு தயாரிப்பாளர் டைரக்ஷனில் பண்ணியிருக்கேன். அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சி சார். வணக்கம் சார். உண்மையிலே உங்கள் படம் பண்ண இல்லை, அந்த ஒரு பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்கு. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அரவிந்த் சார் அவரும் மிகப்பெரிய இயக்குனர். இப்போ நம்ம இவர் இயக்குனர் விஸ்வநாத் சார். வயலன்ஸ் அப்படின்னா இவர் சைலன்ஸ் அப்பா ஆகிட்டார். நான் கூட வயலன்ஸ்னால் நான் என்ன நினச்சேன், சரி இவர் யாரையும் போட்டு அடிப்பார், குத்துவார், கத்திக்கிறது வெட்டுவார் போலுன்னு பார்த்தா சைலன்ஸ் அப்பா.
நீங்கள் ஸ்டண்ட் குரூப்புங்கிறதுனால
நான் நினச்சிட்டே இருக்கேன், என்ன வயலன்ஸ் அப்பா நாங்கள் சைலன்ஸ் அப்பாவாக இருக்காரு அப்படின்னு நினச்சேன். ஆனால் அற்புதமான ஒரு கதை சார். உண்மையாகவே வந்து இந்த காலகட்டத்துக்கு தேவையான கதை. ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாரும் வந்து போதையில் எப்படி எப்படி தடம் தெரியாமல் போயிட்டுருக்காங்க. ஒரு அப்பா நினச்சா என்னமோ பண்ண முடியுங்கிறதுக்கு ஒரு அருமையான கதை. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆர் சுந்தரராஜன் ஐயா அவர்கள் சொல்லும்போது சொன்னாங்க, என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் ஊர் வந்து கிராமம், ரொம்ப கிராமம் தூத்துக்குடியில். அதில் வந்து வீடு மட்டும் இந்த முத்தை மட்டும் அவ்வளோ தூரம் இருக்கும், திண்ணை கட்டி வச்சுருப்பாங்க. அந்த சாணியெல்லாம் மொழி அதில் படுத்திருப்போம். 9 பேர், நான் 9வது பையன்.
எங்கள் அப்பா கதை சொல்லுவாங்க, பீமன் எப்படி இருந்தார், அர்ஜுனன் எப்படி இருந்தார், கிருஷ்ணர் எப்படி இருந்தார் அப்படி கதை சொல்லுவாங்க. அந்த ஒழுக்கம் தர்மர் எப்படி இருந்தார், அந்த ஒழுக்கமாக கடைசி வரைக்கும் நான் இருக்கணும்னு இது வரைக்கும் இருக்கிறேன். அதுதான் அவர் இப்போ சொல்லியிருக்கார் அந்த கதை தான். இப்போ வந்து செல்ஃபோன் பார்த்துட்டு அது எப்படி அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்க வேறு ரூட்டில் போகிறாங்க. ஏன்னா கிச்சனே நிறையா வீட்டில் இல்லைங்கிறாங்க, ஹாலே இல்லை நிறையா வீட்டில், பெட்ரூம் மட்டும்தான் இருக்குது. ஸோ அது வந்து இவர் சொன்ன ஹாலே இல்லை, ஆமாம் ஆளே இல்லை, கரெக்டு, ஆளும் இல்லை ஆளும் இல்லை.
ஆளே இல்லை, ஆளே
ஏன்னா அப்படி ஆகி போச்சு. ஏன்னா ஒருத்தர் தானே இருக்காங்க, ஒரு பையன் தான் இல்லைன்னா ஒரு பொண்ணு, அம்மா அப்பா ரெண்டு பேரும் சண்டை போட்டு தனியாக கொடுத்துருப்பாங்க, பிள்ளை தனியாக கொடுத்துருப்பாங்க. அதனால் சொல்கிறதுக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. அந்த கதையை ரொம்ப அற்புதமாக இவர் அழகாக சொல்லியிருக்காரு. அந்த நல்லா நடிக்க வச்சுருக்காரு. அவர் நடிக்கலை, வாழ்ந்திருக்காரு. சார் வந்து நடிக்கலை, வாழ்ந்துட்டார். அந்த பையன் வந்து சின்ன பையன் ரொம்ப நல்லா, அவங்க எங்கே வரலையா, அந்த பையன்லாம் வரலையா? கொஞ்சம் வெளியில் இருக்காரா? பாதி கொஞ்சம் வெளியில் இருக்காரு, கொஞ்சம் உள்ளே இருக்காரா? சரி. அவர் என்ன ஒருத்தர் நடிச்சிருக்காரு, அவர் திருந்தினார் ரவுடி. ஓகே, பரவாயில்ல, எல்லாம் நல்லா நடிச்சிருந்தாங்க. ஏன்னா ஒரு சீன்லேயே வந்து அவன் எப்படி அவன் வந்து திருப்பி குத்த வராங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் ஒரு சீன் போட்டு அவன் வந்து திருந்தி போகிற மாதிரி எடுத்திருந்தீங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இந்த படமாக எடுக்கும்போது நல்ல ஒரு ஆக்ஷன் படமாக எடுங்க. ஆ ஆ இல்லை, எங்களுக்கு இல்லை, எங்கள் ஃபண்டு நடிகர்களுக்கு வேலை கொடுங்க, சன் மாஸ்டருக்கு வேலை கொடுங்க.
உங்களுக்காகத்தான் கத்தியே காமிச்சாரு அவரு.
நான் கூட கத்தி காமிச்சாலும் குத்திடுவான் போலுக்கு மாடியில் போய் தான் நினச்சேன். சரி, அதான் அவர் தான் சைலன்ஸ் அப்பா வச்சார், சைலண்டாக பார்த்து. அந்த டிஎஸ்பி நீங்கள் தானே சார்?
ஆமா,
ரெண்டு டபுள் ஆக்ஷன். அதாங்க படத்தில் டபுள் ஆக்ஷன் இருக்குது, அதை நம்ம போடவே இல்லையே.
டபுள் ஆக்சன்.
படத்தில் டபுள் ஆக்ஷன் உண்மையிலே ரொம்ப நல்லா பண்ணியிருந்திருக்காங்க. மியூசிக் டைரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு, எடிட்டர் நல்லா பண்ணி, டிஏ எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த அருள்மிகு நல்லா ஃபிலிம்ஸு அந்த இது போடுறீங்களா, அந்த குதிரை வந்து நிற்கிற சைன்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. பொதுவாக வந்து ரொம்ப அற்புதமான ஒரு படம் பண்ணியிருக்கீங்க சார். ஒரு குறும்படமாக இருந்தாலும் ரொம்ப அற்புதமான படம், மக்களுக்கு தேவையான அந்த கதைன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி ஃபாதர்ஸ் அப்பாவோட டே, இன்றைக்கி வந்து அம்மாவை சொல்கிறத விட அப்பாவோட சொன்னால் நல்லாயிருக்கும். ஏன்னா அம்மா வந்து அம்மா இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஆனால் அப்பா வந்து ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் பின்னாடி தன் குழந்தை வளரணும் நல்லா இருக்கணும்னு கடைசி வரைக்கும் உழைச்சி அவர் தூங்குறாரோ தூங்கலையோ அப்பா தன் பிள்ளைங்களுக்கு மட்டும் நல்லது பண்ணணும்னு நினைக்கிற தந்தையர் தினம் இன்னைக்கு. உண்மையிலே தந்தையர் தினம் எங்கேயோ இருப்பாங்க, ஒரு கைத்தட்டு தரலாமா தந்தையர்களுக்காக? ஏன்னா அப்படி ஒரு அப்பா உலகத்திலே வந்து தான் செத்து போனாலும் சரி என் புள்ள நல்லா இருக்கணும், தான் படிக்கலனாலும் சரி என் புள்ள நல்லா படிக்கணும், ஏன் நாம் கஷ்டப்பட்டாலும் சரி என் புள்ள நிம்மதியாக இருக்கணும், நம்ம கிழிஞ்சு போன ட்ரெஸ் போட்டாலும் சரி என் குழந்தை நல்ல ட்ரெஸ்ஸில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரே தந்தை. அழ தெரியாது, பின்னாடி நின்று அழ தெரியும். ஆனால் அந்த தந்தையை நீங்கள் எல்லாரும் மதிக்கணும். அந்த தந்தை ஃபாதர்ஸ் டேக்கு இன்றைக்கி இந்த குறும்படத்தை இங்கே ரிலீஸ் பண்ணியிருக்கிறதுக்கு விஸ்வநாத் சார் உங்களுக்கு ஒரு கைத்தட்டு சார். உண்மையிலே அற்புதமாக பண்ணியிருக்கீங்க, ரொம்ப வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வாழ்த்து சொல்கிறேன். ரொம்ப நன்றி. இது வந்து திரைப்படமாக எடுத்து மிகப்பெரிய வெற்றி படமாக ஆக்கணும் அப்படிங்கிறது என்னோடய நம்பிக்கை. என்னோட நிச்சயமாக அவர் பண்ணுவார். ஏன்னா எனக்கு அவர் வந்து ஒரு சின்ன வேலைக்காக அங்கேருந்து ஊர்லேருந்து இங்கே வந்துடுவார். நான் கேட்பேன், ஏன் சார் ஊர்லேருந்து இங்கே வரீங்க, இங்கேயே ஒரு ஃபோன் பண்ண வேண்டியதானே? இல்லை இல்லை, அங்கே பார்க்க போனேன் இங்கே பார்க்க போனேன்னு வருவார். திடீர்னு பார்த்தா நான் நைட்டு பேசுவார், சார் நான் அங்கே நின்றுட்டு இருக்கேன் பாரு. ஏன்னா உழைப்பு அவ்வளோ உழைக்கிற இந்த வயசில். என்ன சார் வயசு உங்களுக்கு
வயசு சொல்லக்கூடாது,
சொல்லுங்கள் சார். அவர் சுந்தரராஜன் சொன்னார் 75, நான் 73. உங்களுக்கு என்ன வயசு?
அவர் சொல்லுவார்.
ஆ ஓய்,
அதான் வயலன்ஸ் பாரு.
ஆமாம். இல்லை ஹீரோயினை லவ் பண்ண மாட்டாங்கன்னு பார்க்குறாரு. இப்போ நம்ம வயசு சொல்லிட்டோம், யாரும் லவ் பண்ணுறாரு, அவர் லவ் பண்ணுறாரு, அதனால சொல்ல மாட்டேங்கிறாரு. சரி பரவாயில்ல சார், நல்லா இருக்கேன், நன்றி, வாழ்த்துக்கள்.
யாருனாலையுமே மறக்க முடியாது. அது இன்னைக்கும் கொண்டாடப்படுற ஒரு திரைப்படமாக தான் இருக்கு. ஸோ அந்த திரைப்படத்தினுடைய இயக்குனரும் நடிகருமான ஆர் அரவிந்த்ராஜ் சார் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
கரெக்டாக யதார்த்தமாக உங்கள் லைஃப்பில் சார் நீங்கள்.
எல்லோருக்கும் எனது இனிய வணக்கங்கள். வன்முறை அப்பா தந்தையர் தினத்தில் ஒரு நல்ல அருமையான படம். விஸ்வநாதன் சார், அதாவது வந்து அவர் சினிமாவை மிகவும் நேசிக்கின்றவர். அதுதான் இந்த படத்தை அவர் அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த படம். ஏன்னா நான் பண்ணியே ஆவேன், நான் பண்ணியே தீருவேன்னு அவருடைய சொந்த முயற்சியில் ஒன்று ஒன்றையும், அதாவது டிஐனா என்ன, சிஜினா என்னன்ற அளவுக்கு ஒன்று ஒன்றையும் கற்றுக்கிட்டு ஒன்று ஒன்றுக்காகவும் மெனக்கட்டு அவர் அலைஞ்சி திரிஞ்சது எல்லாத்தையுமே நான் பார்த்தேன். யாரால் இது நடக்கும், யாரால் இது நடக்கும்னு ஒரு ஒருத்தரையும் தேடி போய் நல்ல ஒரு கடுமையான ஒரு முயற்சி எடுத்து இன்றைக்கி வந்து இந்த படத்தை வந்து இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு. இன்னும் அதாவது சார் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு சின்ன படம், அவருக்கு இன்னும் நேரம் கிடச்சிருந்தா இன்னும் நல்லா பண்ணியிருந்திருக்கலாம். தொழில்நுட்பம் என்பதை இன்னும் சிறப்பாக இந்த படத்தில் அமைத்திருந்தால் இது வந்து இன்னும் வந்து உண்மையிலே அந்த உலக அளவுன்னு பேசுனாங்கள அந்த அளவுக்கு ஒரு படமாக நிச்சயமாக இருந்திருக்கும். ஏன்னா அது சொல்ல வந்த கருத்தை வந்து அருமையான கருத்தை எடுத்துக்கிட்டு கருத்தை ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காரு. வளர்ப்பினால் தான் ஒருவன் அப்படிங்கிறது இது படங்கள்லேயும் வந்த ஒரு மெசேஜ் தான். அதை வந்து ரொம்ப நல்லா வந்து அவர் முயற்சி பண்ணி சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து ஒரு பெரிய சின்ன ஓட்டத்தில் 100 மீட்டர் ஓடி முடிச்சுட்டு அடுத்து மராத்தான் ஓடுறதுக்கு தயாராகிருக்காரு. அதற்கு முன்னால் இன்னும் தெளிவாக நிறையா அவர் வந்து அவர் நிச்சயமாக செய்வார். ஏன்னா அவரை கூடவே இருந்து பார்த்தவன் நான். நிறையா விஷயங்களை வந்து உள்ள பூந்து பூந்து எல்லாத்தையுமே வந்து செய்யக்கூடியவர். இன்னும் கடுமையாக உழைத்து அந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக அமைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு தந்த இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஜாக்குவார் சார், அடுத்து நம்ம அந்த அரவிந்த் சார், நம்ம வந்து 20 வருஷம் நண்பர்கள். அவங்க இந்த படத்தை வந்து நான் கதைவசனம் எழுதும்போது நம்ம வந்து எப்படி வந்து இந்த படத்தை வந்து ஒரு தந்தை மகன் இந்த இவங்களுக்குள்ள இது நம்ம எப்படி கொண்டு போகணும்னு சொல்லி யோசித்தேன். கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக யோசித்தேன். யோசித்த பிற்பாடு எனக்கு இப்படி ஒரு இந்த படம் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு இது வந்துச்சு. வரையும் அது அந்த படம் தயார் பண்ணிக்கும் போது எனக்கு ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டு. அந்த ஆக்சிடென்ட் முடித்து திருப்பி நான் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு பின்னாடி போகிறேன். வந்து திருப்பி படத்தில் இது பண்ணுறேன். இது வந்து வந்தவங்க எல்லாத்துக்கும், பத்திரிகையாளர் எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.